MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு வானிலை ஆய்வாளர் திரு செல்வகுமார் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
வடகிழக்கு பருவமழை எந்த ஸ்டேஜ்ல இருக்கு? ஏறக்குறைய நம்ம டிசம்பருடைய அந்த இறுதி பகுதி கிட்ட வந்துகிட்டு இருக்கோம். இனியும் காற்றழுத்த தாழ்வு நிலை, தாழ்வு மண்டலம் அது மாதிரியான அந்த நிகழ்வுகள்லாம் எதுவும் இருக்கா? கரண்ட் அப்டேட் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது வங்கக்கடலில் உருவாகி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி கடந்த டிசம்பர் 17, 18, 19 தேதிகளில கனமழை பொழிவை, மிக கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டின் கரைக்கு அதிக மழைப்பொழிவை கொடுக்காமல் கடலிலேயே இரு காற்று இணைப்பை ஏற்படுத்தி கடலிலேயே மழைப்பொழிவை கொட்டி கொண்டு தமிழ்நாட்டு கரைக்கு இணையாக வடக்கு நோக்கி நகர்ந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் மட்டும் சற்று கனமழை பொழிவை கொடுத்து பிறகு ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக விலகி சென்று காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்து பல்வேறு எதிர்ப்பின் காரணமாக அது வடக்கே முன்னேற முடியாமல் மீண்டும் செயலிழந்து தமிழ்நாட்டின் கரையை நோக்கி நெருங்கும் என்று எதிர்பார்த்த நிலையில அது யூடேன் போட்டு தமிழ்நாட்டை நெருங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கடந்த 17, 18, 19 தேதிகளிலே தமிழ்நாட்டை கடந்திருந்தால் பெரிய அளவிலே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தியிருக்கும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலே. அந்த நேரத்தில் இருந்த வானிலை செட்டிங் வேறு. இன்றைக்கு அது விலகி சென்று திரும்பி வரக்கூடிய இன்றைய தினத்துல சுமத்ரா தீவருகேயும் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி இருக்கிறது காற்று சுழற்சியாக. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலின் தென்னரை கோளத்திலையும் குளிர்காற்றை ஈர்க்கவும் தென்னரை கோள வெப்ப நீராவியை வழங்காமல் தடுக்கவும் நிகழ்வுகள் இருக்கிற காரணத்தினாலே இருந்தாலும் தமிழ்நாட்டை நெருங்கக்கூடிய இந்த நிகழ்வு குளிர்காற்றாக இருந்தாலும் பகலிலே வெப்பம் உயர்ந்து வெயில் உயர்ந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுப்பதற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது தமிழ்நாட்டிலே குளிர்காற்றை கொண்டு வந்து கடும் குளிரையும், அதாவது ஒரு நடுக்கும் குளிரையும் அதிகாலை பனிப்பொழிவையும் கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்வு நாளை, அதாவது டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை வடகோடி மாவட்டங்களில் அதிகாலை மழைப்பொழிவை தொடக்கலாம். ஒருவேளை அதிகாலை மழைப்பொழிவை தொடக்க தாமதம் ஏற்படும் பட்சத்தில் செவ்வாய்க்கிழமை மதிய மாலையில வடகோடி மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் விழுப்புரம், புதுச்சேரிக்கு நாளை மதியம் மழைப்பொழிவை கொடுக்கும்.
இந்த நிகழ்வு தொடர்ந்து நெருங்கி டெல்டா மாவட்ட கரைக்கு நெருக்கமாக வரக்கூடிய கிறிஸ்துமஸ் தினத்தில வந்து அமையும். இருந்தாலும் கிறிஸ்துமஸ் தின கொண்டாட்டத்திற்கு பிறகு, அதாவது 25ஆம் தேதி அதிகாலை பிரார்த்தனைக்கு பிறகு மதியம் மாலையில மீண்டும் தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும். அதாவது 25ஆம் தேதி மதியத்திலிருந்து தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அது உள் மாவட்டங்களிலேயும் தென் கடலோர மாவட்டங்களிலேயும் படிப்படியாக அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு 26, 27ஆம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்திற்கு அடுத்த நாளும் அதற்கு அடுத்த நாளும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஆனால் அந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவாக அமையாது. வெப்ப சலன இடி மழைப்பொழிவு போல குளிர்காற்று வெப்பம் அடைந்ததும் மழையாக மாறும் அளவிற்கு மதிய மாலையில ஆங்காங்கே ஆங்காங்கே கருமேகம் சூழ்ந்து குறிப்பிட்ட இடங்களில் கன மிகன மழைப்பொழிவையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைப்பொழிவையும் பரவலான மிதமான மழைப்பொழிவையும் வரக்கூடிய 26, 27 தேதிகளில் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 28ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வுக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு காத்திருக்கிறது. மேலும் 2 நிகழ்வுகள், அதாவது தற்பொழுது சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி படிப்படியாக தீவிரமடைந்து அதுல 2 காற்று இணைவு இருக்கிறது. தென்சீன கடல் காற்றையும் வடகிழக்கு காற்றையும் கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு இரு காற்று இணைவால் மழைப்பொழிவை கடலில் கொடுத்து கொண்டே தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி வரக்கூடிய டிசம்பர் 30, 31 மற்றும் புத்தாண்டு தினமாம் ஜனவரி 1 மற்றும் 2ஆம் தேதி மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில இலங்கை அருகே வந்தமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் சிறப்பானதொரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுத்தாலும் தென்கடலோரம் மிகச் சிறப்பான மழைப்பொழிவையும் டெல்டாவின் கடலோரம் அடுத்த இடத்தையும் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் டெல்டாவின் உள்பகுதி நல்ல ஒரு மழைப்பொழிவை புத்தாண்டு தினத்தில் கூட கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்ல, மேலும் ஒரு நிகழ்வு ஜனவரி முதல் வாரத்தில் 7, 8, 9, 10 தேதிகளில அதே சுமத்ரா தீவு பகுதிகளில் அதே வழித்தடத்துல ஜனவரி 1 எந்த இடத்தில் அமைய போகிறதோ அதே இடத்துல வரக்கூடிய ஜனவரி 8, 9 தேதிகளில் அமைந்து ஜனவரி 10 வரை அடுத்தடுத்த 2 நிகழ்வுகள் தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவையும் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவையும் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த ஜனவரி 10 வரை வடகிழக்கு பருவமழை தொடரும் என்றும் அதற்கு பிறகு மழைப்பொழிவு தொடர்றதுக்கு வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் இலங்கைக்கு மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு ஜனவரியில. அப்பொழுது இங்கே தூறல், சாரல் மற்றும் மேகமூட்ட வானிலை எல்லாம் ஜனவரியில இருக்கத்தான் பொங்கல் நேரத்தில் கூட இருக்க செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இப்ப இந்த நிகழ்வு எப்படி பெரிய அளவுக்கு பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவா இருக்குங்களா சார்?
அதாவது 17, 18, 19 தேதிகளில எதிர்பார்த்த நாளில் வந்து அந்த நாளில் வந்திருந்தால் ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். காரணம், நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே அப்ப எந்தவித நிகழ்வும் இல்லை, இங்கே இருந்த ஒரு நிகழ்வு மட்டுமே. அதனால தென்னரைக்கோள வெப்ப நீராவியை இது ஈர்த்து கொண்டு வந்திருக்கும், நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில நீராவியை குவித்திருக்கும். ஆனால் இப்பொழுது சுமத்ரா தீவு அருகே நிகழ்வு உருவாகி இருக்கிற காரணத்தினாலே அது நீராவியை கொஞ்சம் பிரித்து வைத்திருக்கிறது. தென்னரை கோளத்திலிருந்து வடக்கே விடாமல் தென்னரை கோள நிகழ்வு ஒன்று நீராவியை விடாமல் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டிற்கு வடகடலோரம் வரக்கூடிய ஒற்றை நிகழ்வு அந்த வெறும் குளிர்காற்றை மட்டும் கொண்டு வருகிறது. அதாவது குளிர்காற்றும் மழையாக மாறும். அதாவது பிரிட்ஜில் இருக்கக்கூடிய ஐஸ் கட்டியும் தண்ணீராக மாறும். ஆகவே ஐஸ் கட்டி தண்ணீராக மாற வேண்டும் என்றால் வெப்பக்காற்று வேண்டும். ஆகவே மதிய மாலை நேரத்துல தமிழ்நாட்டில் உயரக்கூடிய பகல் வெப்பத்தை பயன்படுத்தி அது குளிர்காற்றும் மழையாக மாறி மழைப்பொழிவை கொடுக்கும். அது பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது. ஒரு சில இடங்கள்ல கனமழைப்பொழிவு, மிக கனமழைப்பொழிவு இருந்தாலும் அது பரவலான ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவாக இல்லாமல் குறிப்பிட்ட ஒரு இடங்களில் மட்டும் ஒரு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆனால் அனைவருக்கும் சீரான மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவாக மட்டுமே அமையும். பெரும்பாலும் மதியம் மாலையில் கிடைக்கும், அதிகாலை கடல் ஓரத்தில் கிடைக்கும். அதிகாலை நள்ளிரவு நேரங்களிலே, அதாவது மாலைக்கு பிறகு இரவு நள்ளிரவு நேரங்களிலே குளிர் மிகுந்திருக்கும். பொழுது விடிந்ததும் கடலோரத்தில் கொடுக்கும் மழை, சூரியன் வந்து வெப்பம் வந்ததும் உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். குறிப்பாக 25 விட 26, 27 நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். 24 வட கடலோரம், 25 மதியத்திற்கு பிறகு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்துக்கு பிறகு மாலை இரவிலே கொடுக்கும். மதிய மாலையிலே, மதிய மாலை.
இப்போ வடகிழக்கு பருவமழை ஏறக்குறைய இந்த மந்த் எண்டோட முடியும்னு எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நீங்க இன்னமும் 2 நிகழ்வுகள் இருக்குன்றீங்க. எப்ப முடிய வாய்ப்பு இருக்குங்க சார் முழுமையா?
அதாவது நிகழ்வு தொடர்வதற்கு காரணம் எப்பொழுதுமே அந்த இப்போ இருக்கக்கூடிய கடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா வெப்பமான கடற்பகுதி, அதாவது நெகட்டிவ் ஐஓடிக்கு நடுநிலை ஐஓடியிலிருந்து மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னும் நடுநிலை ஐஓடியை விட ஸ்ட்ராங்கான ஒரு நடுநிலை ஐஓடின்னு தான் சொல்லலாம். ரெண்டு பக்கமும் வெப்பம் அதிகமா இருக்கு. அது இல்லாம லானினா காலம் இப்பொழுது லானினாவுல நுழைந்து கொண்டிருக்கு. அப்ப லானினா காலத்துல எல்லாம் பருவமழை எளிதில் விடைபெறாது. பருவமழையை உருவாக்கக்கூடிய நிகழ்வு தென்சீன கடற்பகுதியிலிருந்து உருவாக்கி உருவாக்கி நிகழ்வுகளை அனுப்பி கொண்டிருக்கும் என்பதனால குளிர் நிகழ்வு, அதாவது தரையில் இருக்கக்கூடிய குளிர்காற்று மழைப்பொழிவிற்கு தடையாக அமையுமே தவிர அதுவும் அளவான மழைப்பொழிவையாவது கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாதக சூழல் இருக்கிறது. குறிப்பாக இலங்கையை ஒட்டிய கடலோர பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை வரக்கூடிய ஜனவரி 10 வரை கொடுத்தாலும் பருவமழை ஜனவரி இறுதி வரை கூட தொடர வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவு இனிமேல் இருக்க வாய்ப்பில்லை. விவசாயத்திற்கு ஏற்ற மழைப்பொழிவுகள் ஒரு சில இடங்கள்ல கன மிகன மழைப்பொழிவு கொடுத்தாலும் பரவலாக ஒரு பெரிய ஒரு மழைப்பொழிவை கொடுக்காது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு பொங்கல் நேரத்தில் கூட மழைப்பொழிவு தெரிகிறது. இலங்கைக்கும் பொங்கல் நேரத்தில் கூட மழைப்பொழிவு தெரிகிறது. தென் கடலோரம் மற்றும் இலங்கைக்கும் ஜனவரியிலும் மழைப்பொழிவு தொடரலாம். பொங்கல் நேரத்தில் கூட, அதுக்கு பிறகு கூட தொடரலாம். ஆனால் டெல்டாவிற்கு வடக்கே ஜனவரி 10 வரை கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இருக்கும். வடகிழக்கு பருவ மழை போனாலும் வடகிழக்கு காற்றும் சாரல் தூறல் எல்லாமே ஜனவரியில இருந்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது.
எந்தெந்த பகுதிகளில் வரக்கூடிய நாட்கள்ல அதிக அளவு மழை பொழிவு எதிர்பார்க்கலாம் சார்?
அதாவது வரக்கூடிய நிகழ்வு, இப்ப வரக்கூடிய நிகழ்வு வந்து குளிர்காற்று மட்டும் வர்ற காரணத்தினால வெப்பமான பகுதியில போய் தான் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். பெரும்பாலும் உள் மாவட்டங்கள்லையும், குறிப்பாக கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி மற்றும் உள் மாவட்டங்கள்ல சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்கலாம். கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலையிலும், பிறகு காலைக்கு பிறகு மதிய கடலோர மாவட்டங்களுக்கு சற்று உள்ளேயும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். அதாவது குறிப்பாக வடகடலோரம், டெல்டாவின் பகுதிகள், வடகடலோரம்னு சொல்ல முடியாது, வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வரைக்கும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மற்றும் உள் மாவட்டங்கள். அதற்கு பிறகு 27, 28 தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். எல்லோருக்கும் ஒரு சீரான சராசரியான ஒரு மிதமானது முதல் சற்று கன மழைப்பொழிவு எல்லோருக்கும் கொடுக்கும். அது வந்து ஏற்ற இறக்கத்துடன் இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் ஓரிரு இடங்கள்ல கனமழைப்பொழிவு இருக்கும், ஒரு சில இடங்கள்ல கனமழை பொழிவு இருக்கும். அதுவும் எல்லா தெற்கேயும் மத்தியிலும் உள்ளேயும் வடக்கையும் எல்லா இடங்கள்லையும் மாறி மாறி அமையும்.
சென்னையை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் சார்? சென்னையில எப்படிப்பட்ட மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம்?
அதாவது நாளை அதிகாலை சென்னைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. ஒரு இன்றைக்கு கடும் குளிர் நிலவும். அந்த மழை அது வந்து அந்த குளிர் வந்து இவ்வளவு குளிர்கிறதே, கடுமையான நடுக்கும் குளிராக இருக்கிறதே, இந்த மழை பொழியாது என்று கூட நீங்கள் நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் நாளை அதிகாலையில கடலோரத்துல மழை பொழிவை கொடுக்கலாம். ஒருவேளை நாளை அதிகாலை சென்னைக்கு மழை எட்டலைன்னா நாளை மதியத்துல சென்னைக்கு மழை வாய்ப்பு தெரிகிறது. அதாவது செவ்வாய்க்கிழமை 24ஆம் தேதி மதியம். மீண்டும் மாலை வந்து விட்டால் குளிராகிவிடும், ஏன்னா வெப்பம் கிடைக்காது. மீண்டும் மாலை வந்து விட்டால் குளிராயிடும். கிறிஸ்துமஸ் நள்ளிரவு அந்த பிரார்த்தனை 25ஆம் தேதி அதிகாலை பிரார்த்தனைக்கும் மழை இருக்காது. ஆனால் கடலிலே அப்பொழுது மழை பொழிந்து கொண்டிருக்கும். பெசன்ட் நகர், அதாவது கடற்கரை ஓர பகுதிகளில், கடல் பகுதிகளில் மழை இருந்து கொண்டிருக்கும். பொழுது விடிந்ததும் காலை வெயில் வந்ததும் 25ஆம் தேதி மீண்டும் காலைக்கு பிறகு மதிய மாலையில மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படித்தான் பகலில் தான் மழைப்பொழிவு இருக்கும். பெரும்பாலும் அதிகாலை கடலோரமும் இரவு நேரங்களில பொழிவும் ஆங்காங்கே மழைப்பொழிவு கொடுக்கும். பெரும்பாலான மழை காலைக்கு பிறகு மதியத்தில் எதிர்பார்க்கலாம். சென்னைக்கு 25, 20, 27, அதாவது பின் காலை மணிக்கு மேல மதியத்துல மாலைக்குள் 5 மணிக்குள் மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். சென்னைக்கும் 27ஆம் தேதி வரை மழை இருக்கு. 25, 26, சென்னைக்கு பகலிலே
சார், இந்த புயல் அபாயம் அந்த அந்த கட்டத்தெல்லாம் தாண்டிட்டோமா?
வேற என்ன சார்?
இனி வரக்கூடிய நாட்கள்ல அந்த புயல் மாதிரியான ஆபத்துக்கள்லாம் எதுவும் இல்லைங்களா?
கண்டிப்பாக புயல் ஆபத்து இல்லை. ஒருவேளை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், தாழ்வு மண்டலங்கள் வாய்ப்பு இருக்கு. அது இலங்கைக்கு தான் வாய்ப்பு இருக்கு, தமிழ்நாட்டுக்கு வாய்ப்பு இல்லை. அது கூட கரையை நெருங்கும் பொழுது அது செயலிழந்துதான் கரை கடக்கும். ஆகவே மழை பொழிவிற்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கிறது தவிர புயல் ஆபத்து கிட்டத்தட்ட இப்பொழுதைக்கு இல்லை. இனிமேல் புயல்னா அது ஏப்ரல் மேலே எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் மே, அதுவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மழை கொடுக்கும் நிகழ்வாக தான் எதிர்பார்க்கப்படுகிறது. புயலா மாறினா அது ஆந்திர பிரதேசத்துக்கு போயிடும் எப்பொழுதுமே ஏப்ரல் மே. ஆகவே ஏப்ரல் மே நிகழ்வுகள் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதைக்கு நிறைய மழை பொழிவை தரக்கூடிய நிகழ்வுகள் தான் தெரிகிறது. புயல் ஆபத்து இல்லை எனலாம்.
சும்மா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.